ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
ஒரு மனிதனாக பிறந்து தனது தெய்வீக அவதாரத்தன்மையை எந்த ஒரு சூழ்நிலையிலும் வெளிப்படுத்தாது பல சோதனைகளையும் கடந்து தர்ம நெறிகளின்படி இறுதி வரை ஒரு மனிதனாகவே வாழ்ந்து வைகுந்தம் சென்ற ஸ்ரீ ராமபிரானை போற்றி பாடும்போது மானுடம் வென்றதம்மா என்று கவி சக்கரவர்த்தி கம்பன் பாடி தனது ராமாயணத்தை நிறைவு செய்கிறான். threthayugam த்தில் ஸ்ரீராமனாக அவதரித்த தாங்களே kaliyugam த்தில் இந்த சிவசங்கர அவதாரம் எடுத்திருக்கிறீர்கள். இந்த தெய்வீக அவதாரத்திலும் தாங்கள் ஒரு மனிதனாகவே பிறந்து பல இன்னல்களையும் கடந்து இந்த உலகியல் வாழ்க்கையை தர்ம நெறிகளின்படி மனித நேயத்தோடு ஒரு மனிதனாகவே இன்றளவும் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். தங்களுடைய ஆன்மீக வரலாறு கூட மனித நேயம் வென்ற ஒரு மாபெரும் வரலாறு என்று நாம் சொல்ல முடியும் தானே.
ஒரு சப்டில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ராமருக்கு அவருடைய பவர் என்னன்னு தெரியாது. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கும் அவருடைய பவர் என்னன்னு தெரியாது. பிறந்த உடனே சூரியனை முழுங்க போகிறாரு. அப்போது உலகத்தில் அனர்த்தம் வரும், அதனால் இவனுக்கு ராமனுக்கு எப்போ ஹெல்ப் பண்ணணுமோ அப்போ இவன் பவர் தெரிஞ்சால் போகிறோன்னு அவருடைய பவர் இல்லையா அதை மறைக்கிறாங்க. அதுக்கு திருவனுபாவம்னு பேர். சிமிலர்லி ராமர் கடவுள் என்பதும் அவர் அவதார புருஷனும் என்பதும் 7 ரிஷிகளுக்கு மாத்திரம் தெரிஞ்சிருந்தது. அவருடைய குலகுருவாகிய வசிஷ்டர், அவருடைய போதக குருவாகிய விஸ்வாமித்திரர், அவருக்கு ஆதித்ய ஹிருதயத்தை உபன்யாசம் பண்ணின அகஸ்திய ரிஷி, அவருடைய கோத்திரத்துக்கு வந்த பரத்வாஜ ரிஷி, இந்த மாதிரி 7 பேருக்கு தான் அவர் கடவுள்ன்று தெரியும். மற்றபடி யாருக்குமே தெரியாது. அதனால தான் அவர் சீதையை காண உடனே மனுஷங்க மாதிரியே அழுகுறாரு. இந்த குரங்குங்கிட்டலாம் போய் நீங்கள் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அந்த மாதிரி. So he never knew that is ராமாவதாரத்தில் அவர் கடவுள் என்பது 7 ரிஷிகளுக்கு தான் தெரியும், ராமருக்கே தெரியாது. என்னை பொறுத்த மாத்திரம் I know my powers, but I have decided. ஏன்னா எனக்கு முதல் முதல்ல இந்த பவரெல்லாம் கிடைக்கிற காலத்திலேயே நான் சொல்லிட்டேன், I need not know what my powers are. இல்லைன்னா அதில் அனாவசியமாக நம்ம போய் மாட்டிக்குவோம். இந்த பவருன்றது மற்றவங்களுக்காக தான், எனக்கு அதனால் ஒன்றும் நடக்காது. அதாவது நீ வந்து உனக்கு எதையும் பண்ணிக்க முடியாது. ஒரு பேங்க் மேனேஜர் உதாரணம் அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா, பேங்க் மேனேஜர் உனக்கு லோன் கொடுக்கலாம், அவர் எடுத்தாருனாக்கா அவருக்கு இப்போ சிபிஐ கேஸ் போட்டுருவாங்க. அது மாதிரி எனி மகாத்மா அந்த பவர் அவனுக்கு யூஸ் ஆகாது, மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் யூஸ் ஆகும். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால நான் அந்த 1984 ரேஞ்சில் எனக்கு இந்த பவரெல்லாம் கிடைச்ச காலத்தில் I have decided எனக்கு எதுவுமே என்னை பற்றி தெரியவே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது போட்டு I started. It's not that like Rama I was not knowing, I was knowing, but I never wanted to. இந்த ஒரு சப்டில் டிஃப்ரென்ஸ் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போகிறோம். ஒன்று.
ரெண்டாவது, I know astrology, I know something about all this worldly mess and how God operates. So whatever test I have undergone are all to test me. இல்லைன்னா எனக்கு தெரியாத மகான்களே இல்லை. எனக்கு கோடிசாமி தெரியும், எவ்வளோ பெரிய மகான்கள்லாம் தெரியும், ராம் சரத்குமார் சாமி தெரியும், சிவபிரகாஷ், பயங்கரமான மகான்களெல்லாம் எனக்கு தெரியும். But during my crisis days, not one ever disclosed to me or revealed to me why all these things are happening. But I know எதுக்காக இதெல்லாம் நடக்குதுங்கிறது. அதே நேரத்தில் எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்றதும் எனக்கு தெரியும். இப்படி பல விஷயங்களில் I always played human using my corporate knowledge and never did anything ஒரு அல்ட்ரா ஹியூமன், அந்த டிவைன் மிராக்கிள் அந்த மாதிரி நான் பண்ணதே கிடையாது, எப்பயுமே பண்ணது கிடையாது. அதனால் though I know all these things are happening to test me. இல்லைன்னா இவ்வளோ சாமியாருங்களுக்கு தெரியும், நான் இவ்வளோ நல்லதெல்லாம் பண்ணியிருக்கேன், அவ்வளோ தவம் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் கர்மாவே கிடையாது. ஏன்னா எனக்கு 1999லேயே கைலாசத்தில் அல்டிமேட் தர்ஷன் கிடச்சி வச்சு சிவன் பார்வதி. இப்போ அவங்க சொன்னாங்க, உனக்கு கர்மாவே கிடையாது, எல்லா கர்மாவையும் முடிச்சிட்டோம், நீ எந்த வம்சத்தில் வந்தியோ அவங்களுக்கு தேவசம் பண்ணாமல் இருக்குன்றதுக்காக நாங்கள் உங்களுக்கு எக்ஸம்ஷன் தரோம். ஒரு தடவை நீ வந்து இதுக்கு போய் பத்ரிநாராயணன் கோயிலில் எள்ளு எண்ணெயை கொடுத்துட்டியானா நீ இனிமேல் உங்கள் பெரியவங்களுக்கெல்லாம் பித்திரு காரியங்கள் பண்ண வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு அப்பயே சொல்லிட்டாங்க, உனக்கு எந்த கர்மாவும் பாக்கி இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அதனால் இது எதுவுமே எனக்கு வந்த test or whatever that thing என்னுடைய கர்மாவில் வரல. அது it is the test of God to take me further. என்னை இதை விட பெரிய நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னால், because இந்த உலகத்தில் கடவுளுக்காக எவ்வளோ பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவ்வளோ பேரில் கடவுள் யாரோ ஒருத்தனை ஒரு பெரிய நிலைக்கு கொண்டு போகணுன்னா there should be a justification why is chosen like that அப்படிங்கிறதுக்கு ஒரு justification. So the mystery will unravel very soon. Then எல்லாருமே நம்மளை நிமிர்ந்து பார்ப்பாங்க, எல்லாருமே நம்மளை பயந்து நிமிர்ந்து பார்ப்பாங்க. அந்த 3 பேராக படி இந்த அரவிந்த் சாமி இதில் ஏதோ ஒரு அவதாரம் இருக்குது.
ஏதோ ஒரு அவதாரம் இருக்கு. அவதாரத்தினுடைய நிலை தெய்வமோ சித்தரோ தேவரோ ஏதோ ஒரு அவதாரம் இவருக்கு இந்த பிறப்பு, அதுக்கு ஒரு சரீரம், அந்த சரீரத்தில் இவர் இருக்கார். அது எல்லாமே தெரிய வரும். இவர் யாரு என்னங்கிறத இவர் தன் சீடருக்கோ தன் சார்ந்த யாருக்கோ தன் கருத்துக்களை சொல்லிட்டு தன்னுடைய அடுத்த நிலைக்கு போவார். 86 வயது வரை கவலை இல்லை.
பல கோயில்களை நிர்மாணிக்கக்கூடிய வேலை இவருடைய கடமையில் இருக்கு. அதை செய்வார். தான தர்மங்கள் செய்வார். பெரிய ட்ரஸ்ட் அமைத்து அதன் மூலமா செய்வார். நிறைய பேருடைய ஆதரவு கிடைக்கும். தேவர்கள் சித்தர்கள் எல்லாம் வந்து பார்ப்பாங்க, காட்சி கொடுப்பாங்கன்னு இருக்கு. இவருடைய தவ நிலையின் பலனாக தவம் இருந்து வரம் வாங்கினாங்க இல்லையா? அந்த வார்த்தையின் அர்த்தம் என்னன்னா, நம்ம புராணத்தில் படிக்கலையா, தவம் இருந்தான் ராவணன், சிவன் காட்சி கொடுத்தார், வரம் பெற்றான் அப்படின்னு. அந்த மாதிரி வரம் வாங்குவார். இவருடைய வாக்கு பல வகையில் வெளிப்படும்.
டெஸ்ட் உண்டு. எவ்வளோ பெரிய டிவைன் எனர்ஜி உலகத்தில் வந்தாலும் they have to prove their mettle, they have to undergo. அதனால் இதெல்லாம் நடந்தது. I know my life, that's why I'm very cool. எதையுமே கண்டுக்க மாட்டேன், அதனுடைய போக்கில் இருப்பேன். இன்னும் கும்பகோணத்தில் முதல்ல படித்தாங்க பாரு, ஃபஸ்ட் டைம் படித்தாங்க.
பல தெய்வங்களையும் இந்த இடத்திலேயே அமரச் செய்திருக்கிறீர்கள். எல்லா தெய்வங்களுமே இந்த இடத்தில் இருக்கு. அதற்கு பல ஆலயங்கள் எழுப்பியிருக்கிறீர்கள். அதோடு இல்லாமல் பாபாவிடம் தெய்வங்களும் தன்னுள்ளேயே பேசக்கூடிய ஆற்றல் என்பதும் உண்டு. சிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், ஹனுமனாக இருக்கட்டும், எல்லா தெய்வங்களுமே தங்களுக்குள் அமர்ந்து பேசக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. எல்லா தெய்வங்களும் பேசி அதையே உபதேசமாக சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. தெய்வத்துக்கு நிகரான சக்தி, தெய்வீக ஆற்றல் எல்லாம் உண்டு. முடிவா என்ன சொல்றாங்கன்னா, யாருமே நம்ப முடியாத மாதிரி ஆச்சரியப்படத்தக்க ஆற்றல் என்று முனிவர் சொல்றாங்க. இது மாதிரி சக்தி யாருக்கும் கிடைக்காது.
ஓகே, அப்போ உலகத்தில் இந்த மாதிரி பவர் யாருக்குமே கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்களா ஒன்று. அதுக்கடுத்து நான் சொன்னேன்ல, ஒரு சாமியார் இங்கே வந்தாருன்னு சொல்லிட்டு, அவர் என்ன சொல்கிறாரு, உனக்குன்னு என்ன கர்மா பாக்கி இருக்குது, மற்றவங்களுக்கு
கர்ம வினை அப்படின்னா உன்னோடதான் என்ன, வர எல்லார்கிட்டையும் நீ வாங்கறது தான். எனக்கு எடுக்க சொல்லி உத்தரவு நாம் பண்ணியாச்சு. அண்ணாமலையாரோட உத்தரவு படி வந்த தகவலை உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். உங்ககிட்ட அண்ணாமலையார் உள்ளத்துல ஜோதி வடிவமா இருக்கார். அவரோட ஆத்மா உங்ககிட்ட இருக்கு. குண்டலினி என்ற மூலப்பொருள் எழுந்து ஞான ரூபமாக காட்சி தருது. நான் வந்த உடனே அதை பார்த்து வணங்கிட்டேன். சேஷாத்ரி சுவாமி உள்ளுக்குள்ள இருந்து அருளாட்சி செய்கிறார். அவரோட மறு அவதாரமாகவும் இருக்கிறீங்க. உங்களை உள்ள இருந்து அவர் அருளாட்சி செய்கிறார். கோயில்ல பெருமாளை பார்க்கும்போது கூடவே சேஷாத்ரி சாமியையும் பார்த்தேன். நான் எந்த ஊருக்கும் போறதில்ல. திருவண்ணாமலை கிரிவலம் அப்படியே இருக்கேன். காலையில 5 மணிக்கு வெளியே வரும்போது முருகன் வேலோட வந்து என்னை தடுத்து திருவண்ணாமலைக்கு போக விடல. ராத்திரியில அப்பா சிவபெருமான் ஒரு இடம் போகணும் காத்துரு அப்படின்னு சொன்னார். காலையில இந்த தம்பி வந்து உங்களை பார்க்க கூட்டிட்டு போறேன்னு சொன்னப்போ அண்ணாமலையாரோட உத்தரவுன்னு இங்க வந்திருக்கேன். சாமி குட்டி, அழுக்கில்லாத அண்ணாமலையாரோட தீபம் உங்களுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. சேஷாத்ரி சுவாமியோட மறு அவதாரம். சட்டையை கழட்டி போடு, எல்லோரையும் கரையேத்திட்ட, நீயும் கரையேறணும், அவ்வளவுதான்.
இந்த பிறவியில ஆத்மா முக்தி அடைய போகுது. நிறைய நல்லது பண்ணிட்ட, ஏழைகளுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்க.
ஓகே, இதுவும் அப்போது நமக்கு என்னை பற்றி எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் தான் இவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்லி எனக்கு தெரிய வேண்டியது இல்லை. பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு எல்லாமே என்னை பற்றி தெரியும். What is my next step, என்ன ஆகும்னு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போது நான் திருப்பியும் உலகம் பூரா போவேன், but I am least interested. இந்த உலகத்தால் எனக்கு ஆக வேண்டிய வேலை என்ன இருக்குது இல்லையா? நான் இது வரைக்கும் கூட உலகம் சுற்றினா என் செலவில் தான் போயிருக்கேன். நான் யாருக்கிட்டையும் பணம்லாம் வாங்கின பழக்கமே கிடையாது. அப்படி ஸ்ட்ரிக்டாக இருந்தபோதே இந்த ஜனங்களுக்கு நம்மளை மதிக்க தெரியல இல்லையா? எந்த சாமியார் உங்கள்கிட்ட துட்டு வாங்காமல் அவன் செலவில் வந்து உங்களெல்லாம் பிளெஸ்ஸிங் பண்ணிட்டு போவான். I have done always like that. So இதெல்லாம் மக்களுக்கு, அதாவது எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லா தெரியும். I am least interested in all this nonsense. Given a choice, now that I have understood that it's a thankless job and people will always be ungrateful, I want to be silent, that's all. But எந்த பவர் எதுக்காக கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம we can't fail in our duty, அதனால செய்வோம். நிறைய விஷயம் என்னால் நடக்க வேண்டியிருக்கு உலகத்திற்கு. பராசரில் 3 விஷயம் வரும் பாரு. ஒருத்தர் இருந்தார், இறந்து போயிட்டார். பண்டல வெங்கட்டான் நாயுடு ஸ்ட்ரீட் ட்ரிப்ளிகேன் ஐஸ் ஹவுஸ் கிட்ட. அவர் வந்து ஐன்ஸ்டீன் கிட்ட டீமில் இருந்தார், சயின்ஸ் டீமில் இருந்தார், டாக்டர் நடராஜ் சர்மான்னு சொல்லி. அவர் எனக்கு 1988 86லேயே இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
பூர்வ ஜென்மாக்களில் வன பர்வத ஆசிரமங்களிலிருந்து தவத்தை மேற்கொண்டதன் பலனாக பழனி, சிதம்பரம், விருத்தாச்சலம் போன்ற இடங்களில் மறைக்கப்பட்டுள்ள தெய்வீக ரகசியங்கள் உன் மூலமாக பிரகாசப்படுத்தப்படும். வன பர்வதத்தில் மகாகுரு அனுகிரகம் பரிபூரணமாக ஏற்படும். ஜன்ம ஜன்ம சந்நியாசி சமான யோகம், பிறர்க்கான வாழ்க்கை, பரிபூரண பூர்வ ஜன்ம வாசனை, தெய்வீக சம்பந்தம் விடாது. சண்முகநாதனது அனுகிரகம் 1000 மடங்கு விருத்தியாகிக் கொண்டே இருக்கும். சாதுக்கள் சங்கமமும் யோகிகள் சகவாசமும் தான் எப்போதும். புராதன அனுபந்தத்தால் வன பர்வதங்கள் மலைகளில் அதிக அனுகிரகம். சிதாகாச சமமான வன்னியாச்சல அருணாச்சலத்தில் ஜூலை 1, 1989 அன்று வியத்தகு முறையில் தெய்வ சத்தங்கள் காதில் ஒலிக்கும். தெற்கே சித்த சிரேஷ்டரான போகரால் மறைத்து வைக்கப்பட்ட மூர்த்திகளின் இடத்தை அடையாளம் காட்டும் 9 விதமான நவபாஷாணத்தால் ஆன மூர்த்திகள். ஆச்சரியத்தக்க முறையில் ஜாதகருக்கு இந்த மகாபாகியம் காத்திருக்கிறது. ஜாதகர் மூலமாகத்தான் சித்த புருஷர்களால் சிருஷ்டிக்கப்பட்ட தண்டபாணி மூர்த்திகள் வெளியாகும். சந்தேகமில்லாமல் நல்ல புகழ் ஸ்தாபிக்கப்படும். தர்மாத்மா என்று உலகம் முழுவதும் புகழடைவாய்.
இதெல்லாம் எந்த காலத்துலையும் சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு என்னுடைய லைஃப் பற்றி ஃபுல்லாகவே தெரியும். What is going to happen நெக்ஸ்ட்டுங்கிறதும் எனக்கு தெரியும். Whether like or not, I have to do God's work. So many things have to be, I will be the instrument in the hands of God. எனக்கு என் லைஃப் பற்றி எல்லாமே தெரியும். And why all these things happened also I know. And I also know that very soon the cycle of graph up is going to start in a way and world will come to us.
ஒரே மாதிரியான உருவ அமைப்பு உடைய மனிதர்கள் இந்த உலகத்தில் 7 பேர் இருப்பார்கள் என்ற கருத்து நீண்ட காலமாக ஒரு சர்ச்சை பொருளாக இருந்து வருகிறது. ஒரு மனிதனின் ஆத்மாவும் அவனுடைய கை ரேகைகளும் ஒரு மனிதனுக்கு மட்டுமே யுனிக்காக இருக்கும்போது உருவ அமைப்பு மட்டும் எவ்வாறு 7 பேருக்கு ஒன்றாக இருக்க முடியும்?
It is not tested and proved. இந்த மாதிரிலாம் இருக்காங்கிறது வந்து ஒரு ஊகமே தவிர இது வரைக்கும் ஒரு கேஸ் ஸ்டடி கூட 7 பேரையும் நிற்க வச்சு அவங்க கைரேகை எப்படி இருக்குது, அந்த ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி 100% ப்ரூவ் பண்ணலை. நீங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி உருவ அமைப்பு உள்ள 2-3 பேர் பார்க்கலாம். இல்லை ஒரே குடும்பத்தில் அண்ணன் தங்கச்சிங்கெல்லாம் இருந்தாக்கா அவங்களுக்கு ஒரே மாதிரி ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். இந்த தியரியெல்லாம் வந்து சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் ஆகலை. அதாவது அந்த காலத்துலேருந்து எல்லாம் சொல்கிறாங்க 7 பிறவி இருக்குது இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா படைத்து ஆண்டாள் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தனூல் உற்றுமே ஆகும். இதெல்லாம் பாட்டு புராணங்களில் இருக்கிற விஷயங்களே தவிர ஒரு சயின்டிஃபிக்காக இதை யாரும் இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணலை.
சர்வ வல்லமை படைத்த நிலையில் இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கி இயக்குகிற பரம்பொருளுக்கு brahma, விஷ்ணு, சிவன், தேவர்கள், தேவதைகள், பூதகணங்கள், 18 சித்தர்கள் என்ற இவ்வளவு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹைரார்கி ஏன் தேவைப்படுகிறது? இவர்கள் அனைவருமே மனிதர்களைப் போல பரம்பொருளின் படைப்புகள் தானா, அல்லது பரம்பொருளின் அதிகாரம் பெற்ற தெய்வீக பிரதிநிதிகளா?
Many a man come to this world, but only a few make some mark and leave some trace behind them அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு பழமொழி. உலகத்தில் நிறைய பேர் வராங்க, அதில் கொஞ்சம் பேர் தான் அவங்களுடைய முதிரைகளை இந்த உலகத்தினுடைய வரலாற்றுகளில் பதிக்கிறார்கள், கால் தடங்களை பதிக்கிறார்கள். அந்த மாதிரி நீங்கள் பார்க்குற ரிஷிகள், சித்தர்கள், எக்ஸு ஒய் அவங்கெல்லாம் அவங்கவுங்க கஷ்டப்பட்டு தவம் செஞ்சு மேலே வந்தவங்க. கடவுள் யாருக்கும் கிரீடம் வச்சு பூமியில் நீ சித்தராயிடு, நீ ரிஷி ஆயிடு, நீ இந்த மாதிரி ஆயிடலாம் அனுப்புறது கிடையாது. நீ நல்லா யோசனை பண்ணிப்பார். உனக்கு நல்லா தெரிஞ்சவங்க யார்? வால்மீகி. வால்மீகி யார்? கொலகாரன். கொலகாரன். அவங்ககிட்ட போய் ரிஷிகள் கேட்குறாங்க, ஏன்டா இதெல்லாம் பண்ணுறேன்ட்டு, என் குடும்பத்தை காப்பாற்றணுன்றான். இந்த பாவத்தில் அவங்க பங்கு வாங்கிக்குவாங்களான்னு. வாங்க மாட்டோம், போய் கேளுன்னாங்க. பொண்டாட்டி பிள்ளைன்னு சொல்கிறாங்க, இல்லை அவன் ரத்னாகரன் திருடனா இருந்தவன், வாங்க மாட்டோம், என் மேலே எங்களை காப்பாற்றுறதுன்னு.
இவன் வந்து சொல்கிறான், என்ன பண்ணுறது, அவங்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்றாங்கன்னு. அப்போ உட்காரு ராமான்னு சொல்லு. அவன் வாயில் தர்ப போட்டால் கூட ராமன் வரல. எதிரில் இருக்கிறது ட்ரீ இல்லையா, அதை காட்டி என்னன்றான், மரம்ன்றான். அதை சொல்கிறான். நாங்கள் இவன் மரா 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 சொல்லி ராம ராமன் ஆகி போய் தலை மேலே புத்துமாச்சு. அவன் வந்து எந்திரிக்கிறான். ரெண்டு பறவைகள் அங்கே சோகமாக இருக்குது, அன்றில் பறவைகள். அதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு சோக காவியம் வருது. அதுதான் ராமாயணம். ராமாயணம் நடக்காததுக்கு முன்னாலேயே அவன் எழுதிட்டான். எப்பயுமே ஒரு மனோக ட்ராமா யாராக இருந்தாலும் முதல்ல ட்ராமா வரும், அதுக்கப்புறம் யார் அதில் போடுறது நடிக்க வைக்கிறதுன்ற மாதிரி வரும் இல்லையா. அந்த மாதிரி முதல் எழுதப்பட்டது தான் வால்மீகி ராமாயணம். அதுக்கப்புறம் நடிக்க வந்த பாத்திரங்கள் தான் நீங்கள் நினைக்கிற மற்ற ராமருக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆட்கள். அதனால் யார் ஒருத்தரும் இந்த உலகத்தில் they are not sent from heaven, they have to progress on their own and deserve to get into a powerful seat. அந்த மாதிரி தான். இப்போ எனக்கு என்ன பேக்ரவுண்ட், இது ஒன்றும் கிடையாது. I am from a small village and school teacher family. இப்போ நான் ஒரு பாபாவை எப்படி ஆகுறேன், நீ யோசனை பண்ணு. நம்ம முயற்சி செய்யணும். எத்தனை பேர் வந்து சின்ன வயசுலேருந்தே கடவுள் மேலே நம்பிக்கையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் எத்தனை பேர் கோயில் குளம்லாம் பிடிச்சி அலைவாங்க, எத்தனை பேர் யாத்திரை போவாங்க. இது மாதிரி நம்மளை நம்மளே வந்து மெருகேற்றி கொள்ள வேண்டியிருக்கு. நம்ம கஷ்டப்பட்டு நம்மளை நம்மளே சார்ஜ் பண்ணிக்கிட்டு ஒரு பாபாங்கிற ஒரு ஸ்டேட்டஸை அசிக்க வேண்டியது. இது வந்து கடவுள் தான் உனக்கு கொடுத்தான்னு நினைக்கவே வேண்டியதில்லை. You worked to reach that height, you have to work hard to reach that. சரி, இதில் ஏதோ வந்துச்சு, உன் தலைமையில் கீழே வச்சு எல்லாரும் வந்து சாம்பிராணி பண்ணி உன்னை கீழே வந்து கும்பிட்டு போவாங்கன்னு நீ நினைக்கவே வேணாம். நான் வாழ்நாள் பூரா கஷ்டப்பட்டுனே தாங்கிறேன், வாழ்நாள் பூரா நான் கஷ்டப்பட்டு நிற்கிறேன். நீ நினைப்ப இது பண்ணிட்டாரு அது பண்ணிட்டாரு சக்ஸஸ்ஃபுல்லாகிறாரு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எப்போ பாரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கடவுள் கொடுத்துனே தான் இருப்பார். இல்லை வழியில் எத்தனையோ மேடு பள்ளம், வழியிலே ஒன்று இடற வைத்து தள்ள பாருங்க குயிலேன்னு 1000 ப்ராப்ளம் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
கும்மியடி தமிழ் கும்மியடி, புது கோயில் கண்டோம் என்று கும்மியடி, நம்மை கண்டோம் என்று கும்மியடி, இங்கு நன்மை கண்டோம் என்று கும்மியடி. ஆனந்த சாகர கோயிலடி, இது அன்பென்னும் தெய்வத்தின் கோயிலடி. தானமும் தர்மமும் பொங்கி வளர்ந்திடும் samratchana என்று கும்மியடி. சாதி சழக்கற்ற கோயிலடி, மத சண்டைகள் போக்கிடும் கோயிலடி. நம் நாதன் திருமுன்னர் யாரும் சமம் என்னும் ஞானம் தன்னை பாடி கும்மியடி. உப்புக்கும் பப்புக்கும் மூச்சை விட்டு நாம் உழைத்து கண்டது ஏதுமில்லை. சப்பற்ற வாழ்க்கைக்கு சாரமளிப்பது samratchana என்று கும்மியடி.
சந்தையில் நம்மை தொலைத்து விட்டோம் என்று சம்ரக்ஷணாவில் கண்டெடுத்தோம். மந்தையில் போக்கிய நம்மை நாம் இன்றிந்த மன்றில் கண்டோம் என்று கும்மியடி. காட்டுக்கு போகவும் வேண்டாமாம், ஒற்றை காலில் தவம் செய்ய வேண்டாமாம், வீட்டுக்குள் யோகியாய் வாழலாம் என்கின்ற விந்தையை பாடிய கும்மியடி. சங்கரம் என்கின்ற பாபாவாம் அவன் samratchana கண்ட பாபாவாம், பொங்கிடும் பேரருள் பாபாவாம் அந்த புண்ணியனை போற்றி கும்மியடி. கண்ணியன் புண்ணியன் சங்கர நாம் அவன் காலிலே சக்கர ரேகைகளாம்.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.